திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். வாக்கிய முறைப்படி டிசம்பர் மாதம் 2023 20ஆம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வரப்போறார். சனி பகவானுக்கு இரண்டு வீடுகள் உண்டு. ஒன்று மகரம், இன்னொன்று கும்பம். கும்ப வீட்டில தான் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இது மூல திரிகோண வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இங்கதான் வந்து அவருடைய செயல்கள் எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம வாக்கிய முறை அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா சித்தர்கள்னால வாக்கால சொல்லப்பட்டது. திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய இடத்தை கொடுப்பார், அதே போல பார்க்கக்கூடிய இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. அப்போ கும்பத்திலிருந்து மேஷ வீட்டையும் சிம்ம வீட்டையும் விருச்சிக வீட்டையும் பார்க்கின்றார். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த இடம் எல்லாமே எந்த கட்டமாக எந்த வீடாக வருகின்றதோ அந்த இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அது எல்லாமே கொஞ்சம் பாதிப்புகளுக்கு உண்டாகும். அதே போல இந்த இடத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்தில் எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அதுல ஒரு மாற்றங்களும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். திருக்கணித முறைப்படி நம்ம முதல்லயே ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம பலன் சொல்லியிருப்போம். ஆனா திருக்கணித முறைப்படி சொல்லும் பொழுது குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்திருப்பார். இப்ப அவர் மேஷத்துக்கு போயிட்டார். அதே போல ராகு பகவான் பார்த்துட்டீங்கன்னா மேஷத்துல இருப்பார், அவர் இப்ப மீனத்துக்கு வந்துட்டார். கேது பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாத்துல இருந்தார் இப்ப. அதனால நாம இப்ப சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு முன்பு கிரகங்கள் வேற நிலையில் இருந்தது, இப்போ கிரகங்கள் வேற நிலையில் இருக்கு. நாம வெறும் sani peyarchi மட்டும் சொல்லாம ராகு, கேது, குரு இவங்க எல்லாமே ஹோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதை மட்டும்தான் நாம பார்க்க போறோம். அதனால இது உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு உபயோகமான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம சொல்லும்பொழுது அனைத்துமே உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலத்தில் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீட்டில் சனி வருகிறார். அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள் அப்படிங்கிற அமைப்புண்டு. அர்த்தாஷ்டம சனின்னா 4ஆம் இடத்தை சனி பிடிக்கிறார். 4ஆம் இடம் தான் சார் சுகஸ்தானம், நிம்மதி, ஆரோக்கியம், உங்களுடைய மனம் சொல்கின்ற பேச்சு, இதெல்லாமே 4ஆம் இடம் தான்.
அதே 4ஆம் இடம்தான் உங்களுடைய அம்மா ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், வீடு மனை சொத்துக்கள், நண்பர்கள், இதெல்லாமே 4ஆம் இடம் தான், உறவினர்கள் இதெல்லாமே. அப்ப 4ல சனி வரும்போது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி பிறகு அது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். 4ல சனி வந்துட்டா உங்களுக்கு சொந்த வீடை கண்டிப்பா நிச்சயமா வாங்கி கொடுத்துருவார். ஃபர்ஸ்ட் பிரச்சனைகளை கொடுப்பார், போறப்போ ஒரு வீடு நல்ல வீடு அமைச்சு கொடுத்துட்டு போய் விடுவார். ஒரு இடம் மாற்றமோ ஒரு வேலை மாற்றமோ நிச்சயமாக ஏற்படும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு இதுதான் நோய், இது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக மருத்துவம், இதுதான் நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப 3 குடையவர் 4ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் முயற்சிகள் தடைகள் ஏற்படும். கடுமையா முயற்சி செய்துதான் சில விஷயங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப விருச்சிக ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் 3ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப இங்க 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது எதிரிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார். எதிரி, வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு கேஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே நிச்சயமாக உண்டு. வேலையில் ஒரு பிரச்சனைகள், வேலை மாற்றங்கள் இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 7ஆம் பார்வையாக சிம்ம வீடு, அதாவது 10ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ வேலையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சரியா வாடிக்கையாளர்கள் வராமல் இருக்கிறது, பொருட்கள் எல்லாமே விற்பனை ஆகாமல் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில், அது மட்டும் இல்லாம தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்துல உங்களுக்கு தொழிலாளர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வீட்டில் ஏதாவது ஒரு கர்ம காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியவே பார்ப்பார். அப்போ உங்களுடைய ராசியை பார்க்கும்பொழுது கொஞ்சம் மனம் தெளிவில்லாமல் இருக்கும், கொஞ்சம் சோம்பல் அதிகமாக இருக்கும், எதை தொட்டாலும் கொஞ்சம் தடை தாமதங்கள் வரும், பல முறை யோசிச்சு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பார். ஒரு மன வேதனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். வேற வழி இல்லை. ஏன்னா 60 வருட காலங்கள்ல 40 வருட காலங்கள் எல்லாருக்குமே சனி பகவானுடைய பாதிப்புகள் உண்டு. அதனால இதை நாம் கடந்துதான் போக வேண்டுமே தவிர வேற வழி இல்லை. அதாவது அவர் வந்தா அவர் ஒரு கெட்ட கிரகங்கள் கிடையாது. அவர் வந்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை வெளியேற்றி நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு தான் போவார். அவர் ஒரு அனுபவ கர்த்தா. அதனால நமக்கு நிச்சயமாக அது சார்ந்த எல்லா விஷயங்களுமே ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு அந்த அனுபவங்கள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.